Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அம்மா வந்து எங்கடா ஆளையே காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே தான்டா நிற்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொன்னோன்னே சரி ஃபோன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சாரதாம்மா எடுக்கிறாங்க. அம்மா என்னம்மா இவ்வளோ தூரம் வந்துட்டு என்னை பார்க்காமையே போறியேம்மா, இது என்னம்மா, நான் என்னம்மா தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி வந்து சொல்கிறாங்க, ஆதி நீ ஒன்றும் தப்பு செய்யல ஆதி, நான் தான் வந்து அங்கே வந்ததே தப்பு, இனிமேல் வந்து உன்னை பார்க்கவே மாட்டேன், என்னால் பார்க்க முடியுமான்னு உன்னை தெரியல, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு. அம்மா ஏம்மா இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் எதுவாக இருந்தாலும் பார்த்து பேசிக்கலாமா, இங்கே வாமா அப்படின்னு சொல்கிறப்ப இல்லைப்பா போரும்பா, என் வாழ்க்கையில் என் கடைசி வரைக்கும் வந்து போரும் போருங்கிற அளவுக்கு என்னை வந்து பாரதி வந்து பேசிட்டா, இனிமேல் உனக்கும் நடுவுலையும் பாரதிக்கு நடுவுலையும் நான் எந்த ஜென்மத்துலேயும் வரமாட்டேன், தயவு செஞ்சு என்னை விட்டுரு அப்படின்னு சொன்னோன்னே அம்மா ஆதி வந்து அப்போ தான் எமோஷ்னலாக அழுது பேசுகிறாங்க. அம்மா நீ பாரதியை பார்த்தியாம்மா, பார்த்து பேசுனியா அப்படின்னா, ஆமாம்ப்பா இன்னமும் அவன் வந்து கோவம் துளி கூட வந்து குறையலை, அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து மன்னிக்கவும் மாட்டா, என்னை வந்து அந்த அளவுக்கு பேசிட்டா, எனக்கு மனசே வெறுத்து போயிடுச்சு, இனிமேல் என்னை வந்து தொந்தரவு பண்ணாதப்பா, ஆனால் அவகிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொன்னதை வந்து சொல்லிடு அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்லணும் சொல்லுமா, தயவு செஞ்சு எதுவாக இருந்தாலும் கோவப்பட்டு போயிடாதீங்க, என்னை விட்டுட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப தமிழை வந்து நான் எந்தவுமே செய்யலை, அந்த ஒரு விஷயத்தை வந்து அவள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காப்பா, நான் அந்த அளவுக்கு வந்து மோசமானவனும் கிடையாதுங்கிற விஷயத்த மட்டும் உன் அம்மா வந்து ரொம்ப நல்லவங்கிறத புரிய வச்சிருப்பா, எனக்கு அது மட்டும் போதும், ஏன்னா அந்த குற்ற உணர்வோடு வந்து என்னால் காலம் பூரா வந்து பாரதி கிட்ட இருக்க முடியாது, அவளுக்கு புரிய வை அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா நான் எல்லாமே பார்த்துக்கிறேம்மா, நீ வந்து தப்பு செய்யலைங்கிற விஷயத்த நான் வந்து நிரூபித்து காட்டுறேம்மா, அதுக்காக வந்து நீ என்னை விட்டுட்டு மட்டும் தயவு செஞ்சு போயிடாத அப்படின்னு சொன்னோன்னே அம்மா நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கன்னு அழகர் ஃபோனை வாங்கி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. தயவு செஞ்சு அழகர் நீ வந்து ஆதியை நல்லபடியாக பார்த்துக்கப்பா, என்னால் வந்து உங்களுக்கு எதுக்குப்பா சிரமம் அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக சொல்லிவிட்டு ஆதி இந்த மு அம்மா வந்து கடைசியாக உனக்கு ஒரு முத்தம் கொடுக்குறேன், அதை மட்டும் நீ பத்திரமா வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் முத்தம் கொடுக்குறாங்க. அதை வந்து நேர்லேயே வாங்குற மாதிரி வந்து சொல்லிவிட்டு அம்மா போயிடாதீங்க, எங்கே போகிறீங்க, நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்னா அழகர் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் உடனே வரேன்னு ஆதியும் சரி அழகரும் வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சோன்னே வந்து அம்மான்னு கத்தி எமோஷ்னலாக வந்து அழுகுறாங்க. நம்ம ஆதி செம்ம கோவத்தோடு அந்த பக்கம் திரும்புகிறாங்க. அதோட பரபரப்பாக முடிச்சிருந்தாங்கன்னே.